அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் என்று பார்த்தீங்கன்னா, அன்றாடம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் தான். துடைப்பம் கையாளும் முறைகளை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். துடைப்பத்தை நம்ம எந்த திசையில வைக்கணும், அதை எவ்வாறு நம்ம முறைப்படி அதை கையாள வேண்டும், அதை எவ்வாறு நம்ம பயன்படுத்தினால் நமக்கு செல்வம் அதிகமாக சேரும், கஷ்டம் என்பதே இருக்காது வீட்டில், மகாலட்சுமி கடாட்சம் வருவதற்கு இந்த துடைப்பத்தை நம்ம எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு நல்ல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்துகின்ற இந்த துடைப்பத்துக்கும் நம்ம வைக்கக்கூடிய திசைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு என்றே சொல்லலாம். நாம சரியான திசையில் வைத்தால்தான் நம்ம மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் முழுவதுமாக நிரம்பியிருந்து நமக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுப்பாள். மகாலட்சுமி தேவி நமக்கு வாசம் செய்யும் இடம் என்று சொன்னாலே அது வந்து நம்ம வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய துடைப்பத்தில் வைக்கக்கூடிய திசைதான் என்று சொல்லலாம். நம்ம வீட்டில் துடைப்பம் இருப்பது என்பது மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டில் இருப்பதாகவும் மகாலட்சுமியின் சின்னம் என்றும் நம்ம அதை சொல்லலாம். அதாவது துடைப்பம் நம்ம வந்து வச்சிருக்கக்கூடிய இடத்தை பொறுத்துதான் நம்ம மகாலட்சுமி தேவி நமக்கு வாசம் செய்வாள். உங்களுடைய வாழ்க்கைக்கும் மகாலட்சுமி தேவி கடாட்சத்துக்கும் நீங்க வீட்டில் பயன்படுத்துகின்ற துடைப்பத்தை எந்த திசையில் வைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு என்றே சொல்லலாம். துடைப்பத்தை நீங்க வாஸ்துபடி எந்த திசையில வைக்கணும் என்பது ரொம்பவும் மிக மிக அவசியம். இந்த துடைப்பத்தை கையாளும் போது கண்ட கண்ட இடத்தில் நம்ம போடக்கூடாது. துடைப்பத்தை வந்துட்டு கண்ட கண்ட இடத்தில் போட்டு போடுவது என்பது நாம செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் எல்லாம் நமக்கு அது வந்து பெரிய இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் உருவாகும். வீட்டை கூட்டி சுத்தம் செய்யும் துடைப்பத்தை இந்த இடத்துல மட்டும் வைக்கவே கூடாதுங்க. கஷ்டம் உங்கள் வீட்டில் சம்மணம் போட்டு அமர்ந்திருக்கும். இதுவும் ஒரு காரணம் தாங்க. நாம வந்துட்டு கஷ்டங்களை சரி செய்வதற்கு எத்தனையோ பரிகாரங்களை செய்வோம், எவ்வளவோ காசு செலவு செய்து பூஜைகள் பரிகாரங்கள் எல்லாம் செய்வோம். ஆனா கஷ்டங்களை கடந்த பாடாக இருக்காதுங்க. பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே சம்மணம் போட்டு அப்படியே நம்ம வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு கண்ணுக்கு தெரியாத நாம செய்யும் ஏதோ ஒரு தவறு காரணமாகவும் இருக்கலாம். அதுல ஒரு தவறை உங்களுடைய வீட்டில் திருத்தி பார்த்தா நிச்சயமாக கஷ்டங்களுக்கு முடிவு காலம் பிறக்கும் என்ற ஒரு நல்லதொரு வாய்ப்பும் கிடைக்குங்க. அதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த துடைப்பம் தான். நம்ம வீட்டை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய வேலையை இந்த துடைப்பம் தான் செய்கிறது. அந்த துடைப்பம் இல்லை என்றாலே நம்ம வீட்டில் சுத்தம் இல்லை என்றுதான் அர்த்தம். ஆக இந்த துடைப்பத்திற்கு ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையை நாம கொடுக்க வேண்டுங்க. துடைப்பம் தானே என்று அலட்சிய போக்குல நம்ம துடைப்பத்தை தூக்கி வீசுவதெல்லாம் கூடாது. துடைப்பத்தை பராமரிக்காமல் அப்படியே போட்டு வைப்பதும் துடைப்பத்தை காலால் எட்டி உதைப்பதும் போன்ற தகாத காரியங்களை எல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. துடைப்பத்தை பராமரிப்பது என்றால் துடைப்பத்தை கூட வாரத்திற்கு ஒரு முறை சுத்தமாக தண்ணீரில் கழுவி வைத்துக் கொள்ளலாம். துடைப்பத்தில் அப்படியே முடி சுற்றி இருப்பது, அழுக்கு ஒட்டி இருப்பது, இது போன்ற அசுத்தம்லாம் இருக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டு குழந்தைகளை நம்ம துடைப்பத்தால் அடிக்கக்கூடாதுங்க. தொடப்பக்கட்டை பிஞ்சிடும் என்று சிலர் வார்த்தையால சொல்லி திட்டுவாங்க. அதெல்லாம் அப்படி செய்யக்கூடாதுங்க. பொதுவாகவே நம்ம வீட்டிற்கு சொல்லப்போனால் நம்ம வீட்டிற்கு மகாலட்சுமி அம்சத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது என்றாலே அது அந்த துடைப்பம்தான். அசுத்தம் நிறைந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். அசுத்தமான இடத்தை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை தான் இந்த துடைப்பம் செய்கின்றதுங்க. துடைப்பத்தை நம்ம வீட்டுல தென்கிழக்கு மற்றும் வடகிழக்கு மூலையில வைக்கக்கூடாதுங்க. தென்மேற்கு மற்றும் வடமேற்கு மூலையில துடைப்பத்தை வைத்துக் கொள்ளலாம். அது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு வேறு வழி இல்லை, துடைப்பத்தை தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றால் அந்த துடைப்பம் தரையில் படாதபடி வைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு ஆணி அடித்து கூட நூல் கூட அந்த துடைப்பத்தை மாட்டி வைத்துக் கொள்ளலாம். கடைசியாக இந்த துடைப்பத்தை பற்றி இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்ப சொல்லக்கூடிய விஷயத்தை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நமக்கு தெரியவில்லை. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த காலத்துல துடைப்பம் என்றால் தனி தனி குச்சிகளாகத்தான் இருக்கும். அதை ஒரு நூலால கட்டிதான் பயன்படுத்துவார்கள். அதாவது கயிறு கட்டி தான் துடைப்பத்தை பயன்படுத்த முடியும். அந்த கயிறு கட்டுவது என்பது துடைப்பத்திற்கு ஒரு கிரீடத்தை வைப்பது போலதான். இப்ப வந்துட்டு பேஷனாக துடைப்பங்கள் பல மாதிரியாக வந்துவிட்டது. இந்த துடைப்பத்துல கயிறு கிடையாது. சும்மாவது ஒரு நூல் அல்லது கயிறு எடுத்து அந்த துடைப்பத்துல கட்டி விடுவது நல்லது. துடைப்பத்தால் எந்த பிரச்சனையும் உங்கள் வீட்டிற்கு வராமல் இருப்பதற்காக இந்த மேலே சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடியுங்கள். வீட்டில் இருக்கும் கஷ்டத்திற்கு கூட கூடிய சீக்கிரத்தில் நல்ல விடிவு காலம் பிறக்கும். இதுவும் ஒரு வழிகாட்டியாகவே இருக்குங்க. சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் DurgaDeviSaranam சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.